அணிலை ஃபோக்கஸ் பண்ணு. அணில் இந்தா சாப்பிடு சாப்பிடு. குளூர்ல ஆடுதுரா, அது நடுங்குது ஏசியில. என்ன ஆகுது அப்படின்னா, இதை பாருங்க அணில். ம் அணில் பார்த்துருப்பீங்க. அதாவது இன்னைக்கு அணிலை வச்சு என்ன பண்ணுவோம், ஒரு குட்டி கதை ஒன்று பார்ப்போமா. அதாவது ஒரு அணில் என்ன பண்ணிச்சான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காட்டுக்கே ராஜாவான சிங்கத்துக்கிட்ட வேலை பார்த்துச்சான். அப்போ அந்த அணில் வந்து சிங்கராஜா கிட்ட போயிட்டு, ராஜா என்னது நான் இம்புட்டு நாளாக உங்ககிட்ட சின்சியராக வேலை பார்க்கனே, எனக்கு எந்த ஒரு வெகுமதியும் என்ன பண்ண மாட்டேங்கியா, தர மாட்டேங்கியல அப்படின்ட்டு இந்த அணில் என்ன பண்ணிச்சான், ராஜா கிட்ட போய் கேட்டுச்சான். சிங்கம் அதுக்கு என்ன சொல்லிச்சான் அப்படின்னா, இலை இன்னும் என்ன பண்ணு, ரொம்ப சின்சியராக வேலை பாரு, நீ ரிட்டையர்ட் ஆகிற டைமில் நான் என்ன பண்ணுறேன், உனக்கு நிறைய வெகுமதி தாரேன், இந்தா சாப்பிடு அப்படின்னுட்டு சிங்கராஜா என்ன பண்ணிச்சான், அணில்கிட்ட சொல்லிச்சான். அணில் என்ன பண்ணிச்சான், முன்னாடியோட பயங்கரமா சிங்கம் நம்மளுக்கு வெகுமதி தரப்போகுது, ஆஹ் தாரேன்னு சொல்லியிருக்கு, வாக்கு கொடுத்துருக்கு அப்படின்னுட்டு ஒரே ஓட்டம் சாட்டமா சிங்கம் வந்து என்ன பண்ணிச்சான், சி அணில் வந்து ஆஹ் சின்சியரா வேலை பார்த்துச்சான். அப்புறம் அணிலுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, ஒரு அறுபது எழுபது வயசு ஆகி போச்சு. அப்போ அணில் சிங்கராஜா கிட்ட போயிட்டு, ராஜா இப்போ முன்னாடி மாதிரி என்ன பண்ண முடியல, வீட்டில இருந்து எனக்கு வரதுக்கே முடியல, எனக்கு பேரம்பேத்திலாம் ஆகி போச்சு. என்னடா ஓடுதா, பேரம்பேத்தியெல்லாம் ஆகி போச்சு பார்த்துக்கிடுங்க, எனக்கு வயசாகி போச்சு, இனிமே நான் என்ன பண்ண போறது இல்லை, உங்களுக்கு பணிவிடை செய்யறதுக்கு என்னால் வர முடியாது, நீங்க வந்து ஏதோ வெகுமதி தாரேன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த வெகுமதி என்ன பண்ணுங்க எனக்கு வந்து, எங்க சந்துக்குள்ள ஓடிறாதா, ம் வெகுமதி தாரேன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த வெகுமதியை வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிச்சான். உடனே சிங்கம் என்ன பண்ணிச்சான் அப்படின்னு கேட்டியான்னா, இம்புட்டு நாளா நான் வந்து பாதாம் மரம், பாதாம் மரத்துக்கு கீழே தான் நான் படுத்து கிடந்தேன், நீ எனக்கு பணிவிடலாம் செஞ்சல்லா, இந்த பாதாம் மரத்தோட கொட்டை ஏகப்பட்டது கொட்டி கிடக்கு, நான் என்ன பண்ணியிருக்கேன், உனக்காக வந்து சிங்கமாகிய நான் அந்த கூடையில எடுத்து வச்சிருக்கேன், மூணு நாலு கூடை வச்சிருக்கேன், நீ மூணு நாலு கூடையும் என்ன பண்ணு எடுத்துட்டு போயிரு அப்படின்னு சொல்லி அணிலுக்கு என்ன பண்ணிச்சான், ஃபர்ஸ்ட் ஒரு கூடையே கொடுத்துச்சான். அணில் என்ன பண்ணிச்சான், ரொம்ப சந்தோஷமா அந்த பாதாம் கொட்டையை தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு, ராஜா எனக்கு சிங்கராஜா வந்து வெகுமதி கொடுத்துருக்காரு அப்படின்னுட்டு ஓடிச்சான். ஒரு கூடையை வச்சுட்டு வந்துச்சான். திரும்ப அடுத்த கூடையை எடுத்துட்டு போச்சான், அடுத்த கூடையை எடுத்துட்டு போச்சான். ஆறு ஏழு கூடை ஒன்று ஃபுல்லா பாதாம் கொட்டை. ஆனா இருடா அணில சொல்லி முடிச்ச பிறகு நீ வாங்கிட்டு போ, நல்லா கேட்டுக்கிடுங்க.
அந்த ஆறு ஏழு கூடையில இருக்கிற ஒரு கொட்டையை கூட இந்த அணிலால கடிக்க முடியலையாம். என்ன ஆயிடுச்சான்னு கேட்டீங்கன்னா, அணிலுக்கு அப்பந்தான் தெரிஞ்சுச்சான் நம்மளுக்கு பல்லு இல்ல, பல்லு எல்லாமே என்ன ஆயிடுச்சு, கொட்டி போயிடுச்சு. இந்த ராஜா கொடுத்த பாதாம் கொட்டை யாரு திம்பா? நம்ம பேரம்பேத்தி தான் திங்கணும், நம்ம பிள்ளைகள தான் திங்கணும், நம்மளுக்கு பல்லெல்லாம் கொட்டி போயச்ச போச்சையா அப்படின்னுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிச்சான். நல்லா இருக்குல்ல? இதுல இருந்து என்ன பண்ணுவோம், ஒரு கதையை பார்ப்போமா? ஒரு ஸ்கிரீன் பிளே என்ன பண்றேன், பைபிள் அடிப்படையில வசனத்தோட இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லையா பேசுறேன். இந்த அணில் வந்து ரொம்ப தொல்லை பண்ணுது. இந்த வீட்டுக்குள்ள அங்கங்க பொந்து கிடக்கு, எங்கேயாவது ஓடிடுச்சுன்னு வச்சுங்க அப்புறம் பிடிக்க முடியாது. இல்லை என் கையிலேயே நை போட்டு கூட செத்து போயிடும். அதனால இந்த அணிலை வந்து என்ன பண்ணுவோம், அணில்காரங்கிட்ட கொடுத்துட்டு, ஐ அழகா பாருங்க, சூப்பரா, ஏய் விழுந்துடாத, ஆ ஆ அழகா சொரியுது பாருங்க. இதெல்லாம் பார்க்க கொடுப்பனம் வேணுங்க. ம் வாழ்க்கையில என்னத்தை வாழ்ந்து என்னத்துக்கு பாருங்க. அதாவது சின்ன பிள்ளையில என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த கலர் கோழி குஞ்சு அதெல்லாம் வாங்கி வளர்க்க ஆசைப்படுவாங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் இந்த அணில் எவ்வளோ அழகா சாப்பிடுது பாருங்க. இது இப்படி அதாவது பெட்டு, ஏதாவது ஒரு பெட் அனிமல் உங்க வீட்டுல நாயோ இல்லை அணிலோ, அணில் வளர்க்க முடியாதுன்னு வச்சுங்க, அது நம்ம முதுகுக்குள்ள படுக்கும்போது வந்து உளுந்து, நான்லாம் சின்ன வயசுல ஏகப்பட்ட அணில் வளர்த்துருக்கேன். நான் தூங்கும் போது என்ன ஆகும்னா அப்படியே என் முதுகுக்குள்ள வந்து செத்து போயிடும், நானே கொண்டு போடுவேன் நச்சி. வேற ஏதாவது பெட் அனிமல் வளர்க்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, அது சாப்பிட்றத பார்க்கும்போது. அப்போ ஆஹ் பைபிள்ல கூட பாத்தீங்கன்னா இந்த சிறு பிள்ளைகளை போல ஆகாவிட்டால் என்னிடத்தில் என்ன பண்ண முடியாது, தேவராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. இந்த சின்ன பிள்ளைகள் தான் இந்த மாதிரி பெட் அனிமல் மேல ரொம்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஆஹ் பாசமா இருப்பாங்க. நம்மளுக்கு எரிச்சலா வரும், ஏழை என்னல கோழி குஞ்சை கொண்டு வந்து கலர் கோழி குஞ்சை வாங்கிட்டு வந்திருக்கா, இது இது மோண்டுக்கிட்டு பேண்டுக்கிட்டு கிடக்கும், எவங்கள அழுறது அப்படின்னு பெரியவங்க நம்ம திட்டுவோம். அப்போ அந்த சின்ன பிள்ளைகளோட மனசு, அந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, இந்த மாதிரி பெட் அனிமல் வளர்க்குறவங்க கிட்ட பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது மிருகத்து மேல பாசமா இருக்கிறவங்க, இந்த அணில், நாய், கிளி இந்த மாதிரி வளர்க்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா என் மோதிரத்தை கடிக்கி, ஏ என்ன என் கையை கடிக்கி <laughs> கடி கடி ஆஹ் என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா அவங்க கிட்ட மனித நேயம் அதிகமா இருக்கும். உங்க வீட்டு பிள்ளைகள் வந்து பெட் அனிமல் வளர்க்குறாங்க, நீங்களும் நானும் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது வளர்த்துருக்கோம். ஆனா இப்போ நம்மளுக்கு அதே விலங்குகளை பார்த்தா நம்மளுக்கு கோபம் வருது, எரிச்சல் உண்டாகுது. அது கறிக்கு தான் என்ன பண்றோம், கறிக்கடையில போய் இதை பாருங்க அழகா சொரியுது, ஆஹ் கறிக்கடையில போய் சமைச்சு திங்கும். அப்போ அந்த சின்ன பிள்ளைகள், நீங்களும் நானும் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது உள்ள மனம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மனசு தான் என்னது நம்மளை வந்து அது அதுதான் நம்மளை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போகும். அதே மாதிரி இந்த பெட்டனிமல் உங்க பிள்ளைகள் வளர்க்குறாங்க அப்படின்னா சந்தோஷப்படுங்க. அவன் மனித நேயத்தோட ஒரு மிருகத்து மேல பாசம் வைக்கிறவன் கட்டாயம் மனித மிருகத்து மேலே என்ன பண்ணுவான், பாசத்தை காட்டுவான், அன்பானவனா இருப்பான், பிரியமானவனா இருப்பான், பிறருக்கு சாப்பாடு கொடுப்பான். ஓகேங்களா? அதாவது எதுக்கு இதை மிக மிக குறிப்பா நம்ம சேனல்ல பேசுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இனி வரக்கூடியது மே மாசமா ஃபுல்லா பாருங்க. மே மாசம் நீ என்ன பண்ணணும்? கர்த்தருக்காக நம் ஜீவனை கொடுக்க வேண்டும். நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு உலக பிரகாரமான காரியங்கள் பிடிக்காது. நீ அவர்கிட்ட போய் சேரணும். நீ பரலோகத்துக்கு போகணும்னா என்ன பண்ணணும்? எப்ப பார்த்தாலும் என் கூடாரத்துல வந்து கடை, எப்ப பார்த்தாலும் என் சர்ச்சில் வந்து கடை, எப்ப பார்த்தாலும் ஜெபம் பண்ணிக்கிட்டு கடை, உபவாசம் இரு, கண்ணீர் வடிச்சு அழு. ஆண்டவர் என்ன பண்ணுவார்? உலக பிரகாரமான காரியங்களை வெறுப்பார். நீ வந்து டூர் அடிக்கக்கூடாது, நீ சந்தோஷமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அந்த கூடாரத்துக்கும் திருச்சபைகளுக்கும் சர்ச்சுக்கும் வர வச்சு உங்களை அங்கேயே உட்கார வச்சு உங்ககிட்ட இருக்கிற காணிக்கையை வாங்கி உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வாங்கி, ஏன்னா நீங்க டூர் அடிக்க போங்க, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ட்டு இப்ப நான் சொல்ற மாதிரி, நான் வீடியோ போடுற மாதிரி, நான் சாதாரண விசுவாசி, பாஸ்டர் கிடையாது, எனக்குன்னு சர்ச்சு கிடையாது, எனக்குன்னு ஜப கூடாரம் கிடையாது, நான் உங்கள ஒருத்தனா பேசிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி உங்க திருச்சபை போதகர் பேசினாருன்னா நீங்க வச்சிருக்க துட்டெல்லாம் கொண்டு போய் என்ன பண்ணுவீங்க? அண்ணா நகர் பார்க்க சுத்தி பாக்குறதுக்கு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்துருவீங்க. இல்ல ஊட்டி கொடைக்கானல பாக்குறதுக்கு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவு பண்ணிட்டு வந்துருவீங்க. இல்ல சிம்லாவை சுத்தி பாக்குறதுக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் செலவு பண்ணிடுவீங்க. இல்ல வெளிநாடை சுத்தி பாக்குறதுக்கு பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்துருவீங்க. இங்க நீங்க காணிக்க போட மாட்டீங்க. அந்த பணத்துக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி ஆஹ் சர்ச்சில் உட்கார வச்சு உங்ககிட்ட இருந்து காணிக்கையை வாங்கி அவர் மே மாசம் சுத்தி பார்க்க போக மாட்டாரு. ஜூன் ஜூலைல என்ன பண்ணுவாரு? குடும்பத்தோட ஐயா வந்து என்ன பண்ணியிருக்காரு, செப செப மையத்துக்கு போயிருக்காரு. இந்தியாவுல எழுப்புதல் உண்டாக்கிட்டாரு. இப்போ அமெரிக்காவில போய் ஜெபம் பண்ண போயிருக்காரு. பனிக்கரடிகள் பனிக்கரடிகள் வீற்றிருக்கிற குளிர் பிரதேசத்துல பனிக்கரடியோட கரடியா பண்ண என்ன பண்ணுவாரு, போய் கிடப்பாரு. ஐயா அடுத்த வாரம் என்ன பண்றேன், தேசத்தின் எழுப்புதலுக்காக, தேசத்தில் அமைதி நிலவுவதற்காக உங்களுடைய சபை போதகராகிய நான் ஜெபம் பண்ண போறேன். நாடு நாடா போய் குடும்பத்தோட ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கார், என்ன ஜெபம் பண்ண சொல்லி சொல்லியிருக்கார். என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, என் நம்பர்லாம் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும் அப்படின்னு உங்களோட காணிக்க பணத்துல உங்களை மே மாசம் குடும்பத்தோட எங்கேயும் போக விடாம உங்களை திருச்சபைக்கு வர வச்சு அந்த கூட்டம் சிறப்பு காணிக்கை, சிறப்பு கூட்டம், சிறப்பு கூடுகை, மே மாத சிறப்பு கூடுகைன்ற பேர்ல உங்ககிட்ட காணிக்கையை வாங்கி அவர் குடும்பமா என்ன பண்ணுவாரு, பனிக்கரடிகளோட கரடியா போய் கிடப்பாரு. நீங்க கடைசியில பல்லு போன அணிலோட கதை தான் உங்க கதை. வயசான பிறகு என்ன பண்ணுவீங்க, பணம் இருக்கும் கையில, ஆனா என்ன பண்ண முடியாது, எங்கேயும் போய் சுத்தி பார்க்க முடியாது. ஒரு சினிமா தேட்டருக்கு சினிமா விட்டுருங்க, அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். அது நீங்க வீட்டுல பாக்குற டிவியும் சினிமா தேட்டரும் ஒண்ணுதான். ஒரு சரி இப்போ குணா பாறையை போய் பார்த்துட்டு வருவோம், மஞ்சுளம் பாய்சா மஞ்சாலம் பாய்சா அந்த படத்துல வேற வந்துச்சா, அந்த குணா பாறையை உங்களால போய் பார்க்க முடியாது. உங்ககிட்ட பணம் இருக்கும், உங்க கால் என்ன ஆகாதுன்னா ஒத்துழைக்காது. அதுதான் பாருங்க, உம் மேலும் சகோதரரே, நான் சொல்கிறது என்னவெனில், இனி வரும் காலம் குறுகியதாய் இருக்கிறபடியினால் அப்படின்னு பவுல் என்ன பண்றாரு, ஒன்று கொரிந்தியர் கொரிந்தியர்களுக்கு எழுதுறாரு பைபிள்ல. அதுக்கப்புறம் ஒரு மனைவிமார்களை வச்சு பேசுறாரு. மனைவியோட சந்தோஷமா இருங்க, மனைவியோட ஜாலியா இருங்க, இதை தான் அவர் சொல்றாரு. அப்போ அந்த ஒன்று கொரிந்தியரை ஃபுல்லா எடுத்து படிங்க. ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரத்தை எடுத்து படிங்க. உங்க வாழ்க்கையை நீங்க உங்க மனைவிகளோட உங்க பிள்ளைகளோட என்ன பண்ணுங்க, காலம் குறுகியதா இருக்கு. ம் எப்ப என்ன நடக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. பிபி சுகரு எல்லாமே என்ன ஆயிடுச்சு, முப்பது வயசுலயே வந்துருச்சு. கை கால் உளுந்து போகுது, லோ பிபின்ட்டு கை கால் இழுத்துக்குது. ஹார்ட் அட்டாக்கு, ஹை பிபி, ரத்தம் அதிகமாக ஓடினாலும் பிரச்சனை, கம்மியாக ஓடினாலும் பிரச்சனை. சரிங்களா? நீங்க என்ன பண்ணாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ அதாவது ஆஹ் நீங்க சாட்டிஸ்பேக்ஷன் பண்ண முடியுமா அப்படின்னா முடியும். ஆனா இயேசு கிறிஸ்து சொன்ன உபதேசத்தை நீங்க வந்து ஃபுல்லா என்ன பண்ண முடியாது. அதாவது அதற்கு இயேசு, நரிகளும் குழிகளும் ஆகாயத்து பறவைகளும் கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்றார். நல்லா கேட்டுங்க. இயேசு கிறிஸ்து கிட்ட போய் ஒருத்தர் என்ன பண்றாரு, ஐயா நான் உங்களை ஃபாலோ பண்ணி வாரேன், நீ என்ன பண்ணு, உன்னோட சொத்து பத்துகள் அனைத்தையும் வித்து தரித்திரருக்கு கொடுத்துட்டு இல்லாதவனுக்கு கொடுத்துட்டு என்னை நீ ஃபாலோ பண்ணுவா. பேதுரு எப்படி வந்தான்? அவன் வச்சிருந்த போட்டெல்லாம் விட்டுட்டு தான் என்ன பண்ணான், அவன் அந்த போட்டை வித்து பேங்க்ல போட்டோ இல்லைன்னா போட்டை வந்து இன்னொருத்தர் பேர்ல பினாமி பேர்ல சொத்து பத்துக்களை எழுதி வச்சுட்டு அவன் வரல, அப்படியே அவனோட வலை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தான். அதே மாதிரி நீ என்ன பண்ணு, என்ன நீ ஃபாலோ பண்ணி வரதா இருந்தா உன்கிட்ட இருக்கிற சொத்து பத்துகள் எல்லாத்தையும் வித்து தரித்திர இல்லாதவனுக்கு கொடுத்துட்டு வா. அதுதான் அதற்கு இயேசு, நரிகளும் குழிகளும் ஆகாயத்து பறவைகளும் கூடு உண்டு. நரிக்கு பொந்து உண்டு, பறவைக்கு கூடு இருக்கு, ஆனா மனுஷன் குமாரனுக்கு தலை சாய்க்க இடம் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய எனக்கே என்ன இல்லை, இடம் இல்லையா தலை சாய்க்கிறதுக்கு. அப்போ நீங்க அவரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா உங்க சொத்து பத்துக்கள் எல்லாம் வித்துட்டு தான் என்ன பண்ணணும், அது முடியாது இல்ல. உங்க வாழ்க்கையை நீங்க என்ன பண்ணுங்க, அதுக்கு தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பல மலை பிரதேச பிரதேசங்களை கொடுத்துருக்காப்ல, பனி பிரதேசங்களை கொடுத்துருக்காப்ல, ஆறு அருவி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்காகியும் எனக்காகியும் உருவாக்குனது. சும்மா ஒரு நாலு கூடாரத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு குடும்பமா போங்க, ம ஊட்டிக்கு போங்க, கொடைக்கானல் போங்க, மூணாறு போங்க, பன்றி குன்றுன்னு ஒண்ணு இருக்கு, தேக்கடி போங்க, இது மாதிரி ஏதோ ஒரு மலை பிரதேசத்துக்கு போங்க, அங்க நல்லா சுத்தி பாருங்க. நைட்டு குட்டி ஜபத்தை பண்ணுங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட, ஆண்டவரே குடும்பமா வந்திருக்கோம், எங்க குடும்பத்தை ஆசீர்வதிங்க, இன்னைக்கு போல என்னைக்குமே நாங்க சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு சுத்தி பாருங்க. பீச்சுக்கு போங்க, வெயில் காலத்துல பீச்சுக்கு போகாதீங்க, மே மாசம் காஞ்சி போயிடும். ஏதாவது ஹில் ஸ்டேஷனா பார்த்து போங்க.
ஹில் ஸ்டேஷன்லயே இப்ப மரத்தெல்லாம் வெட்டி விட்டாங்க, அங்கேயும் குளிர் இல்லை. யாக மொத்தம் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போங்க ஐயா, சரியா? இல்ல எனக்கு பட்ஜெட்டே இல்லை அப்படின்னாலும் உங்க குடும்பத்தை கூப்பிட்டுக்கிட்டு சென்னையில இருக்கீங்கன்னா விழுப்புரம் வர என்ன பண்ணுங்க, மூணு சீட்டு பஸ்ல போங்க, அங்க போய் இறங்குங்க, விழுப்புரத்துல நல்லா சாப்பிடுங்க, திரும்ப அடுத்த பஸ்ல ஏறி என்ன பண்ணுங்க, சென்னைக்கு வந்துருங்க. ஆயிரம் ரூபாய் பட்ஜெட்ல முடிஞ்சிடும். ஏதோ ஒண்ணு பண்ணி உங்க வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. சும்மா இந்த மே மாசம் சர்ச்சி, திருச்சபை, அந்த கூட்டம் இந்த கூட்டம், அந்த ஆசீர்வாத கூட்டம் இந்த ஆசீர்வாத கூட்டம்னு உங்க குடும்பத்தை விட்டுட்டு என்னைய ஆசீர்வாதம் வேண்டி கிடக்கு. கணவனை விட்டுட்டு மனைவி போயிட்டு எனக்கு ஆசீர்வாதம் வேணும், குடும்ப ஆசீர்வாதம் வேணும்னு போய் ஜெபம் பண்ணிட்டு கிடந்தா எங்கம்மா உனக்கு ஆசீர்வாதம் வரும்? உன் குடும்பமா போய் என்ன பண்ணுங்க, ஒரு பார்க்ல அதுக்குன்னு முட்டி போட்டு அல்லேலூயா சோத்திரம் ஆண்டவரே, இந்த பார்க்குக்கு வந்திருக்கிறோம் ஆண்டவரே, ஆஹ் இந்த ட்ரெயினில் சென்று கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே, ஆண்டவரே இந்த இந்த ட்ரெயினில் என்ன பண்ணுங்க, உம்முடைய கரம் கூட இருக்க வேண்டும் ஆண்டவரே, நாங்க ட்ரெயின்ல தூங்கிட்டு இருக்கோம், தூக்கத்தெல்லாம் எழுப்பி விடாதீங்க. குடும்பமா உட்காந்து ஒரு சின்ன ஜெபத்தை பண்ணிட்டு ஆராதனை பண்ணிட்டு போயிட்டே இருங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. ஓகே.